வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை உள்ள துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசி பலன். இந்த வாரம் துலாம் ராசி மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் உங்கள் பிடிவாதமான சில அணுகுமுறையை நீங்கள் நிச்சயமாக புறக்கணிக்க வேண்டும். காரணம், இதன் மூலம் தாங்கள் நேரத்தை வீணடிப்பதோடு மற்றவர்களோடான உங்கள் நல்லுறவையும் கெடுக்க வேண்டியிருக்கிறது. துலாம் ராசியை பொறுத்து தங்களின் ஆறாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் இந்த வாரத்தில் எந்த ஒரு நிதி முடிவையும் நீங்கள் எடுக்கும்போது பெரும்பாலும் சில சிக்கல்களை உங்களால் சமாளிக்க முடியும், சமாளிப்பீர்கள். நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கவும் இந்த வாரத்தில் முடியும். இந்த வாரம் உங்கள் அறிவு உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களின் மதிப்பு மரியாதையும் கூடும். குறிப்பாக இந்த வாரம் உங்களின் நல்ல குணத்தால் எதிர்பாலினத்தவரை உங்களால் ஈர்க்க முடியும். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ளவரிடம் நட்பு பாராட்டி அந்யோன்யத்தை வளர்க்க முடியும். இந்த வாரம் உங்களது படைப்பு திறன் வெகுவாக குறையும் சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக அஞ்சல், இணையம் போன்ற ஊடகங்களை சரியாக உங்களால் பயன்படுத்த முடியாமல் போகலாம். உங்கள் மேல் அதிகாரிகளை, மூத்த அதிகாரிகளை மகிழ்விக்க இந்த நேரத்தில் உங்களால் தவறக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது உங்கள் பதவி உயர்வை மட்டும் பாதிக்காது, உங்களின் தொழிலின் வேகத்தையும் குறைக்கும். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிலைமைகள் இயல்பானதாக இருப்பதால் உங்கள் மனம் படிப்பதிலும் எழுதுவதிலும் ஈடுபடும். அதிலேயே அதிகமாக நேரம் செலவாகும். இதன் மூலம் உங்கள் குடும்பங்கள் நீங்கி மாணவர்கள் தேர்வில் நல்லதொரு வெற்றியை நோக்கி செல்வதை காணலாம். ஆகவே துலாம் ராசி மாணவர்கள் சற்று அக்கறையுடன் தங்கள் கல்வி கற்றலிலும் படிப்பதிலும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரத்திற்கு துலாம் ராசி மக்களுடைய பரிகாரம் என்பது நரசிம்மமூர்த்தியை வணங்கி தங்களது மனதை தியானத்தில் நிறுத்தி அமைதி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.